கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திற்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கை கொடுத்தார். எடுத்தவர்கள் வாசிப்போம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம், அதில் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம், அதிலே மூன்றாவது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். என்ன போட்டிருக்கு? இதுதான் வாக்குத்தத்த வசனம். தாவீதுக்கு அருள அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். ஆமென், அல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையை நமக்கு நித்திய உடன்படிக்கையாக இந்த மாதத்தில் ஏற்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைன்னா என்ன? அதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தாவீதுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட என்ன கிருபைகளை அருளினார்? நம்ம சொல்லுவோம், கர்த்தரை இன்னைக்கு நான் வாழ்வதும் உயிரோடு இருப்பதும் யார் என்னது? உண்மைதானா? உண்மைதானே? உண்மைதானே? அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு உயிரோடு இருப்பதும் பிழைத்திருப்பதும் கிருபையா, இல்லை என்னுடைய வேலையினாலையா, என்னுடைய தொழில்னாலையா, என்னுடைய காரியத்தினாலையா? கிரு உண்மையா பியூர்லி கிரேஸ் தானே? முழுவதும் அவருடைய கிருபை, அதான் பூரணமாக அவருடைய கிருபை தானே. அல்லேலூயா. சத்தம் ஒரு அல்லேலூயா. ஆனா பாருங்க, வேதத்தில் இந்த உலகத்தில் வாழ்கிற அநேக மனிதர்களுக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. தன்னுடைய வேலை இருக்கும், தன்னுடைய தொழில் இருக்கும், தன்னுடைய குடும்பம் இருக்கும், தன்னுடைய சொந்தங்கள் இருப்பாங்க, தன்னுடைய நண்பர்கள் இருப்பாங்க, தன்னுடைய சொத்து இருக்கும். ஆனா வேதம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தேவனை நம்பி இருக்கிற எந்த ஒரு பிள்ளைக்கும் கிருபைதான் மேலோங்கி இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. கிருபை ஒன்றுதான் அவனை நடத்துகிறதா இருக்கிறது. ஆமென். இப்ப தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படிப்பட்ட கிருபையை பாராட்டினார், அந்த கிருபை எது இல்லாத நிலைமையில கூட அந்த கிருபை அவனை உயர்த்தினதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கிருபை என்பது சாதாரணமான காரியம் அல்ல, இல்லாதவைகளை இருக்கிறது போல அதை செஞ்சு முடிக்கும். அல்லேலூயா. சூழ்நிலைகள் சாதகமா இல்லை என்றாலும் கிருபை அதை செய்து முடிக்கும். எது தரலனாலும் கிருபை அதை தருவதற்கு போதுமானதா இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. சத்தம் ஒரு ஹல்லேலூயா. நாளில் கூட பாருங்க, வேதத்தில் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம், அதிலே மூன்றாவது வசனத்தை ஒருவர் சத்தம் வாசிங்க. பதினாறாவது அதிகாரம், சாரி ஆறாவது வசனம், பதினாறு ஆறு.
அவர்கள் வந்தபோது அவன் எலியாபை பார்த்தவுடனே,
அவர்கள் வந்தபோது, இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, சாமுவேலிடத்துல கர்த்தர் ஒரு தரிச தீர்க்க தரிசனம் சொல்றார். என்ன அப்படின்னா, நான் இஸ்ரவேலுக்கு ரெண்டாவதா ஒரு ராஜாவை நான் ஏற்படுத்த போகிறேன். அப்ப முதல் ராஜா யாரு? முதல் ராஜா யாரு? இஸ்ரே இருக்கிற முத முதல்ல உண்டான உலகத்தில் உண்டான ராஜா முதல் ராஜா யாரு? யாரு?
சவுலா? சாமுவேலா? சவுல் தான். அல்லேலூயா. சவுல்னா வேற சவுல், அந்த சவுல் கிடையாது, பழைய ஏற்பாட்டில் சவுல். சவுல் தான் முத முதல்ல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜா என்கிற ஒரு பட்டத்தில் அமரப்பட்டார். சவுல் கர்த்தருடைய தரிசனத்தை விலகனுக்கு அப்புறம் சாமுவேலிடத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை பேசுறாரு. சாமுவேலே, இந்த சவுல் என்னுடைய தரிசனத்தை விட்டு விலகிட்டான், நான் அந்த ஸ்தானத்துல ஒருவனை அமர பண்ண விரும்புறேன். அந்த அந்த ஸ்தானத்தில் அமர பண்ண விரும்புறவனை நான் முதலாவது என்ன பண்ணிட்டேன், தேர்ந்தெடுத்துட்டேன். நீ வந்து அந்த குடும்பத்துல போய் அவனை அபிஷேகம் மாத்திரம். அந்த நாட்களில் தீர்க்கதரிசிகள் தான் என்ன பண்ணணும், ராஜாவை அபிஷேகிக்கணும். இப்ப சாமுவேலிடத்துல கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த வீட்டுல இந்த குடும்பத்துல ஒருவன் இருக்கிறான், நான் அந்த ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், நீ போய் அவனை என்ன பண்ணு, ராஜாவா அபிஷேகம் பண்ணுன்னு சொன்ன உடனே சாமுவேல் கிளம்பி வர்றாரு. கிளம்பி வந்து ஒவ்வொருத்தரையா பார்க்கிறாரு. இந்த வசனத்தை மறுபடியும் வாசி, ஆறாம் வசனத்தை.
அவர்கள் வந்தபோது அவன் எலியாவை பார்த்தவுடனே,
அவர் வந்தபோது அவன் எலியாவை பார்த்தவுடனே,
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவன்தானாக்கும் என்றான்.
நல்ல கவனிங்க, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவனாதான் இருக்கும் அப்படின்னு அவர் சாமுவேல் யோசிக்கிறாரு.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ அவனுடைய முகத்தையும் அவன் சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், இவனை புறக்கணித்தேன்,
நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்.
மனுஷன் பார்க்கிறபடி நான் போறேன்.
மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
ம் ஆமேன், ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அவங்க அப்பா கூட்டிட்டு வர்றாரு. என்னன்னு கூட்டிட்டு வர்றாருன்னா, இவன் தாங்க என்னுடைய வீட்டில் இருக்கிறது, இராணுவத்தில் இருக்கிறான், நல்ல திடகாஸ்திரமான ஆளு, நல்ல பலனுள்ள ஆளு, இவன் நல்ல டேலண்ட் உள்ளவன், நல்ல திறமை உள்ளவன், நல்லா நாட்டை நடத்தக்கூடிய வல்லமை உள்ளவன், குடும்பத்தை இவன் தான் நடத்துறான், அவ்வளோ பெரிய டேலண்ட் உள்ளவன், நாட்டை நிச்சயமா நடத்துவான். இருக்கிற இந்த எல்லா பசங்கள்லையுமே இந்த பையன்தான், எந்த பையன் டேலண்டான பையன் சொல்லி இந்த சாமுவேலுக்கு முன்னாடி வந்து கர்த்தர் நிறுத்து, அந்த அவனோட அப்பா நிறுத்துறார். நிறுத்தின உடனே பாருங்க, கர்த்தர் பேசுறாரு, இல்ல சாமுவேலே, இவன் சரீரத்தை பார்த்தோ இவன் திறமையை பார்த்தோ இவனுடைய வல்லமையை பார்த்தோ என்ன பண்ணாத, நீ தேர்ந்தெடுக்காத. மனுஷன் ப தேர்ந்தெடுப்பது போல நான் தேர்ந்தெடுப்பதில்லை. நான் வந்து பலனையோ நான் வந்து அழகையோ நான் வந்து திறமையோ ஒருபோதும் என்ன பண்ண மாட்டேன், தேர்ந்தெடுக்க மாட்டேன். அப்ப கர்த்தர் தேர்ந்தெடுப்பது தெரியுமா? பாருங்க, இந்த இப்படிப்பட்ட அப்பா பையனை முன்னாடி கொண்டு வரணும்னா தாவீது இப்ப என்ன இருக்கு, எல்லா பிள்ளைகளும் இப்ப என்ன ஆயிருச்சு, சாமுவேல் முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லி, நான் வந்து சாமுவேலை வந்து ஒரு பையனை வந்து என்ன பண்ண போகிறேன், ராஜாவை அபிஷேகம் பண்ண போகிறேன், உங்க பிள்ளைகளெல்லாம் ஆயத்தமா ரெடி பண்ணி வைங்க. இப்போ எல்லா பிள்ளைகளும் ஆயத்தமா இருக்கிறாங்க, ஆனா ஒருத்தனை மட்டும் ஆடு மேய்க்க அனுப்பிச்சிட்டாங்க. அதுதான் நம்ம ஆளு தாவீது. எல்லா பிள்ளையும் இப்போ ஆயத்தமா இருக்கு, லைனா நிக்கிறாங்க. சாமுவேல் வரும்போது இந்த பிள்ளையா அந்த பிள்ளை. அப்ப யோசித்து பாருங்க, சாமுவேல் எந்த அளவுக்கு அந்த இடத்துல தாழ்த்தப்பட்டிருப்பான்.
அல்லேலூயா. ஒரு வேத அறிஞர்லாம் சொல்றாங்க, இவங்க எல்லாம் டேபிளில் உட்காந்து சாப்பிடும்போது சாமுவேலை மட்டும் கீழே உட்கார வச்சு, சாரி தாவீதை மட்டும் கீழே உட்கார வச்சு சாப்பிட வைப்பாங்களாம். வேத அதிக அறிஞர்கள் அதை குறித்து சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் அந்த தாவீது இருந்தார். அல்லேலூயா. என்னுடைய அண்ணன்கள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, தம்பிகள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா மேன்மையான ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஆனால் தாவீது மாத்திரமும் என்ன பண்ண, ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவனாய் காணப்பட்டான். அவன்கிட்ட சாதாரண வேலை என்ன? சாப்பாடு தூக்குற வேலை, அண்ணன்களுக்கு சாப்பாடு கொடுக்குற வேலை, அண்ணன்களுக்கு உதவி செய்கிற வேலை, அந்த வேலை தான் கூட்டுற வேலை, கஷ்டப்படுற வேலை தான் அந்த தாவீதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அல்லேலூயா. பாருங்க, இப்ப சாமுவேல் வந்து சொல்லும் பொழுது இவர்கள் தான் என்னுடைய பிள்ளைகள்னு சொல்லி வரிசையில் நிற்கிற வைக்கிறாரு. அந்த ஒரு பிள்ளையை அவர் சொல்லுங்க, அந்த ஒரு பிள்ளையை அவரு சொல்லவே இல்லை. சொல்ற கூட அந்த சாமு அந்த தாவீது தகுதி இல்லாதவனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. ஆனா பாருங்க, இதற்கு பேரு தான் கிருபை. தகுதி இல்லாதவனுக்கு தகுதி அளிக்கிற கர்த்தருடைய கிருபை. அல்லேலூயா. அந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அபினதாபை அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
ம் யாரை அழைச்சு? அபினதாவை அழைத்து. ம் ம்
அவன், இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான்.
அவர் சொல்றாரு, இவரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளலை என்று சொல்லி
ஈசாய் சம்மாவையும் கடந்து போக பண்ணினான்.
அவர் ஒவ்வொருத்தனா கூட்டி அனுப்புறாரு. சம்மாவை அனுப்புறாரு, எலியாவை அனுப்புறாரு, ஒவ்வொருத்தரும் அனுப்பி பார்க்கிறாரு.
அவன், இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான்.
சாமுவேல் சொல்றாரு, இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ள பார்க்கிறாரு.
இப்படி ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
இப்படி ஈசாய் பாருங்க, ஏழு குமாரரையும் சாமுவேலுக்கு முன்னாடி கொண்டு வராரு.
பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து,
இப்பதான் அவருக்குள்ள ஒரு ஞாபகம் வருது. சாமுவேல் ஈசாயை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறார்,
கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை,
கர்த்தர் இவர்களில் ஒருத்தனை கூட தெரிஞ்சு கொள்ளலப்பா.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாய்
இப்ப கேட்கிறாரு பாருங்க, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? அப்ப முன்னாடியே கேட்டிருக்கிறார், உன் பிள்ளை எங்கப்பா இவ்வளவுதானா அப்படிங்கும்போது இவங்க தாங்க என்னுடைய பிள்ளைகள். அப்ப தாவீதுடைய நிலைமை யோசித்து பாருங்களேன். அப்ப வந்து அந்த ஈசாயினால பிள்ளை என்று சொல்லக்கூட தகுதியற்றவனாய் தாவீது காணப்பட்டான். அல்லேலூயா. ஏன்னா அவனுக்கு அந்த தகுதி இல்லாமல் இருந்துச்சு. தாவீதுக்குள்ள அந்த தகுதி இல்லை. உண்மையாவே தாவீது வந்து ஒரு வேஸ்டான பாத்திரமா தான் இருந்தான். அது நூற்றுக்கு நூறு உண்மைதான். அல்லேலூயா. தாவீதால பலன் இல்லாதவனா இருந்தான் தான், அவனுக்கு டேலண்ட் இல்லை தான், படிப்பு இல்லை தான், உயர்வு இல்லை தான், எதுவுமே இல்லை தான். ஆனா பாருங்க, கர்த்தர் அவனை தான் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. இப்ப கேட்கிறார் பாருங்க, என்னப்பா ஈசாய் ஏழு பிள்ளைகளை முன்னாடி வச்சுட்டேன், உனக்கு வேற எந்த பிள்ளையுமே இல்லையா? கர்த்தர் வேற என்ன பிடிச்ச ஒரு டார்ச்சர். நல்லா கவனிங்க, ஒரு மனுஷன் மேல கிருபை வச்சு கர்த்தர் வச்சிருப்பாருன்னா உலகத்துல இருக்க ஒவ்வொருத்தனையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? நமக்காக டார்ச்சர் பண்ணுவார். அல்லேலூயா. ஒரு மனுஷன் மேல கர்த்தருடைய கிருபை இருக்கும் அப்படின்னா, யோனா மேல கர்த்தருடைய கிருபை இருக்குன்னா போட்டில் போற எல்லாத்துக்குமே அந்த டார்ச்சர் உண்டு. நல்ல கவனி, யோனாவை கொண்டுதான் அதை செய்யணும்னு கர்த்தர் வச்சிருந்தாருன்னா யோனாவோட போட்டில் போற எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே பிரச்சனை. அது மாத்திரம் இல்லை, ஒருத்த மேல கர்த்தருடைய கிருபை இருக்கும் அப்படின்னா அவனுக்கு எங்க போனாலும் வாசல்களை கர்த்தர் திறப்பார். தெரியாத இடத்துல வாசல்களை திறப்பார். கலெக்டர் ஆஃபீஸ் போவான், கலெக்டர் ஆஃபீஸ்ல யாரும் தெரியாது, ஆனா அவனுக்கு கர்த்தர் முன்னுரிமை கொடுக்க வைப்பார். அல்லேலூயா. போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, யாரும் தெரியாது, ஆனா கர்த்தர் அவனுக்காக அங்க ஒருத்தனை ஏற்படுத்தி வச்சிருப்பார். அதற்கு பேர் தான் கர்த்தர் அவன் மேல பாராட்டின கிருபை. அல்லேலூயா. கேட்கிறாரு பாருங்க, ஏன்பா ஏழு பேரை காமிச்சு எந்த பிள்ளையுமே இல்லையா? இப்ப பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான்,
ம், இன்னும் எல்லாத்துக்கும் இளையவன் உபயோகமற்றவன் இருக்கிறான்.
அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான்.
அவன் அப்படின்னு என்ன சொல்றாரு? அவனுக்கு என்னங்க அவனோட டோன். இப்ப நான் அவர் சொல்ற மாதிரி சொல்றேன். இன்னும் எல்லாத்துலயும் ஒரு சின்ன புள்ள ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஆடு மேய்க்கிறது தான் லாய்க்கு, அவன் ஆடு மேய்க்கிறது தான். அப்படின்னா என்ன இவர் சொல்றதுக்கான கடை அடையாளம் என்ன? ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிள்ளைகளெல்லாம் வர சொல்லிட்டாரு. வர சொல்லிட்டு முன்னாடி நிற்க வச்சுட்டு போப்பாடுன்னு சொன்னா என்ன சொல்றாரு அவர்? என்ன சொல்றாரு? இன்னொருத்தர் இருக்கிறான், அவன் எதுக்கு தான் லாய்க்கு? ஆடு மேய்க்கிறது தான் லாய்க்கு. அல்லேலூயா. வாசிங்க பார்ப்போம் அந்த வசனத்தை.
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி,
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி ஆளனுப்பி அவனை அனுப்பி அனுப்பி
அவன் இங்கே வருமட்டும்
அவனை இங்கே வரும் மட்டும்.
நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த தாவீதிற்காக தீர்க்கதரிசியே அமைதியா உட்கார வைக்கிறார். அல்லேலூயா. எவன் ஒருவன் மேல் அபிஷேகத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரோ கர்த்தரை ஒருபோதும் எந்த இடத்திலும் அவனை வெக்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, தன் சொந்த தகப்பன் அவனை கனம் பண்ணல, சொந்த நண்பர் தன்னுடைய சகோதரர்கள் கனம் பண்ணல, ஆனா வேற ஏதோ மனிதனை, அதாவது அந்த தேசத்திலே பெரிய மனிதனை கர்த்தர் கொண்டு வர வச்சு அவனை கனம் பண்ண வைக்கிறார் கர்த்தர். அல்லேலூயா. அப்ப ஒருவன் மேல கர்த்தருடைய கிருபை இருக்குமானால் கனம் கேட்டு வராது, கர்த்தருடைய கரத்திலிருந்து வரும். ஆமென். அல்லேலூயா. சத்தம் ஒரு ஹல்லேலூயா. இப்ப என்ன பண்றாரு பாருங்க சாமுவேல், ஆளை அனுப்பி என்ன பண்ணுவோம், பிள்ளைய கூட்டிட்டு வா, உன் பிள்ளை வர வரைக்கும் உன் வீட்டுல என்ன பண்ண மாட்டேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். வசனத்தை தொடர்ந்து வாசிங்க.
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான்.
ம், அவன் சிவந்த மேனியும்
அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார்.
ம் ம் இப்ப சொல்றாரு பாருங்க கர்த்தர் சாமுவேல்கிட்ட, இவன் தான்ப்பா தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, இவனை நீ எழுந்து என்ன பண்ணு, இவன் மேல அபிஷேகத்தை பண்ணு.
அப்பொழுது அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
ம் ம் சகோதரன் நடுவிலே. இதான் வசனத்தோட அர்த்தமே. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததுக்கான அர்த்தம் என்ன? அவனை உட்கார வச்சு சகோதரன் நடுவிலே அபிஷேகம் பண்றார் கர்த்தர். ஆமென். வாசிங்க.
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர்
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி தங்கி இருந்தார்.
தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார்.
ஆமென். அல்லேலூயா. வேதம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்தது தாவீதை, தள்ளப்பட்ட நிலைந்த தாவீதை கிருபை பெற்றவன் ஏன் அழைக்கிறோம் அப்படின்னா, தாவீது அழகாய் சிவந்த மேனியா இருந்ததுனால அல்ல, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல வந்து தங்கி இருந்ததினால். அல்லேலூயா. தாவீது கிருபை பெற்றவனா இருந்ததுனால கர்த்தர் அவனை தெரிந்து கொள்ளல, அவன் கிருபை பெற்றதுனால தான் கர்த்தர் அவனை தெரிஞ்சு கொண்டாரு. அல்லேலூயா. தாவீது கிருபையானவனா இல்ல, கர்த்தருடைய கிருபை அவனை தெரிந்து கொண்டது. இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து கொண்டிருக்க நம்முடைய வாழ்க்கையிலையும் தாவீதை போல ஒரு நம்முடைய நிலைமை இருக்கலாம். தாவீதை போல ஒரு ஒடுக்கப்படுகிற நிலைமையில இருக்கலாம், ஒருவேளை தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கலாம், பலவீனமான நிலைமையில இருக்கலாம், ஒன்றுக்கும் உதவாத நிலைமையில இருக்கலாம். நான் ஒன்னே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன், தாவீதுக்கு அருளின இதே கிருபையை நமக்கும் கர்த்தர் அருள் இருக்கிறார். அல்லேலூயா. தாவீதுக்கு அருளின கிருபை என்ன? சொந்த குடும்பமே அவனை நேசிக்கல, தன்னுடைய சகோதரர்கள் நேசிக்கல. அவன் வெறும் ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவனா உலகத்துல அவன் அடையாளப்படுத்தும் பொழுது இவன் ஒதுக்கு பிரயோஜனம் இல்லாதவன், இவன் ஆடு மேய்க்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கியானவன், இவன்லாம் என்னுடைய ராஜஸ்தானத்துக்கு உதவ மாட்டான்னு சொன்ன இடத்துல கர்த்தர் அவர்கள் மத்தியிலேயே கர்த்தர் அவர்களை அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை உங்க குடும்பத்தால் நீங்க நேசிக்கப்படாமல் இருக்கலாம், உங்க சொந்த மனிதர்களால் நேசிக்காமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் பாருங்க, வேற மனிதர்களை கொண்டு வந்து உங்களை கனப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். சத்தம் ஒரு ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, உலக மனிதனாகிய அந்த உலகத்தின் மேன்மையான அதிபதியாகிய அந்த சவுல் தீர்க்கதரிசி, அவருக்கு முன்பதாக ராஜாவை நடுங்குவார்கள், ராஜாவே அவர்களுக்கு முன்பதாக பணிவார்கள். அந்த தீர்க்கதரிசி பாருங்க, அந்த சா அந்த சா இந்த தாவீது வர வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், வீட்டுல சாப்பிட மாட்டேன். தாவீது வரணும், அவனை முதலாவது நான் அபிஷேகம் பண்ணணும், அவனை ஆசீர்வதிக்கணும், அதற்கு அப்புறமா தான் என்ன பண்ணுவேன், சாப்பிடுவேன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் அவனுக்கு கிருபை பாராட்டினார். அல்லேலூயா. யோசிச்சு பாருங்களேன், ஆடு மேய்க்கிறவனுக்கு இப்படிப்பட்ட கிருபை எப்படி கிடைச்சிச்சு? ஆடு மேய்க்கிறதுக்கு இப்படிப்பட்ட கனம் எப்படி கிடைச்சிச்சு? ஆடு மேய்க்கிற சிறுவனுக்கு இப்படிப்பட்ட மரியாதை எப்படி கிடைச்சிச்சு? அதற்கு பேர் தான் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை. அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் அருளி இருக்கிறார். எந்த ஒரு மனிதன் தாவீதுக்கு கொடுத்தது போலவே எனக்கும் கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்காருன்னு சொல்றோமோ, அந்த மனிதனுக்கெல்லாம் தாவீதை எந்த மாதிரிலாம் உயர்த்தினாரோ, எந்த இடத்துலலாம் உயர்த்தினாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையை உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த ரைட் டைம் தாவீது அது வரைக்கும் ஆடு மேய்ச்சிட்டே தான் இருந்தான். அது வரைக்கும் சகோதரர்கள் மத்தியில சின்னவனா தான் இருந்தான். அது வரைக்கும் தகப்பன் பார்வையில உதவாதவனா தான் இருந்தான். ஆனா ஆண்டோடைய நேரம் என்று அந்த தாவீது கொண்டு கர்த்தர் வச்சிருந்தார். அல்லேலூயா. இன்றைக்கும் நம்முடைய சூழ்நிலை மா தாறுமாறா இருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல நீங்க விசுவாசிக்கணும், கர்த்தர் என்ன என்ன பண்ணுவாரு, எனக்கு அந்த ரைட் டைமே எனக்காக கொண்டு வருவார். அல்லேலூயா. அவர் குறிச்ச நேரத்தை இந்த மாதத்துல எனக்காக ஏற்படுத்துவார். அல்லேலூயா. சத்தம் ஒரு ஹல்லேலூயா. பாருங்க, தாவீதை சொந்த குடும்பமே ஏற்றுக்கொள்ளல. சொந்த குடும்பமே சொந்த குடும்பமே நேசிக்கலைன்னா வேற யார் உனக்கு நேசிப்பா சொல்லுங்க? நேசிப்பாங்களா? யாரும் நேசிக்க மாட்டாங்க. ஆமாம் தானே? பாருங்க, தகப்பன் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, இவன் ஆடு மேய்க்க தான் லாய்க்கி. சகோதரர்கள் சொல்றாங்க, அவன் என்னோட தம்பியே இல்லை, அவன் தம்பின்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, நிஜமா இதெல்லாம் நடந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கலெக்டர் வந்து உங்க அண்ணன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கலெக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி கலெக்டர் வரும்போது ஆடு ஒருத்தன் மேய்ச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கான். மேய்ச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது யாருப்பா இடையில பூந்து போறதுன்னு சொல்லும்போது கலெக்டர் என்ன பண்ணிடுவாரு, தலையை கீழே தொங்க போட்டுருவார். பதில் பேசவே அதான் ரியாலிட்டி. அதுதான் உலகத்தின் நியதி, அதுதான். ஒருத்தர் கேவலமாக போகும்போது இவன் என்னோட சகோதரன் சொல்லிக் கொள்வதற்கு வெக்கம். ஆமாம் தானே? அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சு கூட அவனோட கடைசியில் போகும்போது அவனோட தம்பி தாங்க அப்படின்ட்டு போகும்போது ஒரு வார்த்தை வேணா சொல்லிட்டு போகலாம். ஆனால் பாருங்க, தாவீதுக்கு எது இல்லாமல் போனாலும் கிருபை அவனோடு கூட தங்கியிருந்தது. ஹல்லேலூயா. அவனை உயர்த்துவதற்கு எது அவனுக்கு உதவாமல் போனாலும் அவன் பாருங்க, அவனை மேலே தூக்கி விடுறதுக்கு அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணலை, அப்பா ஹெல்ப் பண்ணல, குடும்பம் உதவலை, அவனை நேசித்த நண்பர்கள் உதவலை, கிருபை அவனை மேலே கொண்டு வந்தது. ஆமென். சத்தம் ஒரு ஆமென். அப்ப இன்னைக்கு நம்ம மேலே கொண்டு வருவதற்கு எதுவுமே நமக்கு தேவையில்லை. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. சாத் கர்த்தரை வந்து சில நேரங்களில் மேலே கொண்டு போறதுக்கு நமக்கு இதுதான் அப்படின்னு நம்ம நினைப்போம், அதெல்லாம் கர்த்தர் கட் பண்ணுவார். இந்த மாதத்துல கர்த்தர் இதுதான் என்ன மேலே கொண்டு போகும், நம்ம எதெல்லாம் நம்புறோமோ கர்த்தர் அதெல்லாம் கட் பண்ணுவார். க நிச்சயமா கட் பண்ணுவார். தாவீதுக்கு எதெல்லாம் நம்பிக்கையா இருக்கும்னு தெரிஞ்சிருப்பாரோ எல்லாத்தையும் கட் பண்ணி ஓரத்துல தாவீதை உட்கார வச்சிருந்தார் கர்த்தர். ஆனால் அது அவருக்கு தெரியும், தாவீதுக்கு என்னுடைய கிருபை தான் தேவையானது. ஹல்லேலூயா. இப்ப தாவீதுக்கு இப்ப தாவீதுகிட்ட போய் கேட்டு பாருங்களேன், உயிரோடு இருந்தா, தாவீது நீங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஸ்தானத்துல இருக்கிறீங்க, இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்கும்போது அவர் ஒரே வார்த்தை சொல்லுவாரு, எல்லாம் தேவ கிருபை. எனக்கு ஆரம்பத்தில் நம்ம கேட்டோம் இல்லையா, இன்னைக்கு உயிரோடு வாழ்வது சுகத்தோடு இருப்பது கிருபையா இல்லை எப்படின்னு கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க, கிருபையினால தான் சொன்னீங்க. ஆனா இந்த கிருபையை விட தாவீதுக்கு அருளின கிருபை பெரிதான கிருபையா இருந்துச்சு. ஆமேன். சத்தம் ஒரு ஆமேன். தன்னை நேசிக்காத மனிதர்கள் மத்தியில தன்னை நேசிக்க தேவன் இருக்கிறார் என்பதை, தன்னை நடத்த தேவன் இருக்கிறார் என்பதை கர்த்தர் ஜனங்கள் முன்பதாக தாவீதுடைய வாழ்க்கையில நிரூபித்து காண்பித்தார். ஆமென். ஹல்லேலூயா. சத்தம் ஒரு ஹல்லேலூயா. பாருங்க, அந்த தாவீதுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள். அவன் வந்து ஆடு மேய்ப்பனா இருந்தாலும் அந்த ஆடை கொள்ளுவதற்காக வந்த சிங்கத்தை என்ன பண்ணான், வாயை பிளந்து போட்டான், கரடியை கொன்று போட்டான், கோலியாத்தை ஒரே ஒரு கல்லால அடிச்சு போட்டான். இதெல்லாம் எதற்கான காரணம் தெரியுமா? அவன் பலவான் என்பதனால அல்ல, அவன் பலனுள்ளவன் என்பதனால அல்ல, அவன் மேல கர்த்தருடைய கிருபை இருந்துச்சு. ஒரே அடியில எப்படிங்க கோலியாத் செத்து போவான்? ஒரே ஒரு கூழாங்கல்லை வச்சு ஒருத்தனை கொல்ல முடியுமா? இல்ல. கர்த்தருடைய கிருபையுள்ள கரம் அவனோடு கூட இருந்தது. சகலவற்றையும் அவன் சாதிக்கிறவனாய் வாழ கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. பாருங்க, இப்பொழுது கர்த்தர் அவனை தாவீதை அபிஷேகம் பண்ணும் பொழுது சவுல் அவனுக்கு விரோதமாக எத்தனையோ போராட்டங்களை பண்றான். பலமுறை சவுல் வந்து தாவீதை கொல்ல நினைக்கிறான், பலமுறை அவனை அழிக்க நினைக்கிறான். வேதத்துக்குள்ள எடுத்து வாசிங்க பார்ப்போம். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்துல பதினோராவது அதிகாரத்தை சாரி பதினெட்டாவது அதிகாரத்துல பத பதினோராம் வசனத்தை ஒரு சத்தமா வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடே சேர்த்து
ம் தாவீதை சுவரோட சேர்த்து
உருவ குத்தி போடுவேன் என்று
உருவ குத்தி போடுவேன் என்று
ஈட்டியை அவன் மேல் எறிந்தான்.
ஈட்டி அவன் மேல் எறிந்தான்.
ஆனாலும் தாவீது விலகி
ஆனாலும் தாவீது விலகி
இரண்டு தரம் அவனுக்கு தப்பினான்.
இரண்டு தரம் ட்ரை பண்றான், பல முறை அவனை கொல்ல ட்ரை பண்றான். அப்போ விலகி ஓடனதை பார்த்துட்டு
கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்று
அதை சவுல் புரிஞ்சுக்கிறாரு, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறான் என்று, தன்னை விட்டு விலகி போனார் என்று சவுல் கண்டு தாவீதிற்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி
தன்னை விட்டு விலகி போனார் என்று சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறம் அவனை ஆயிரம் பேருக்கு அதிபதியாக வைத்து
அவனை எந்த ஒரு மனுஷன் கொல்ல நினைக்கிறானோ கர்த்தர் அவனுக்குள்ள பயத்தை கொடுத்து அவன் ஆயிரம் பேருக்கு அதிகாரியா அவன் முன்னாடி வச்சு
அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போகும் வண்ணமாய்
ம் ஆமேன் ஆமேன் அல்லேலூயா. பாருங்க, தாவீதை குறித்து வசனம் சொல்லுது, தாவீதை கொல்லும்படியா சவுல் அநேக தடவை பிளான் பண்ணி கூட அந்த பிளான்ல தோத்துக்கிட்டே இருக்கிறார். அது அப்பதான் கர்த்தர் உணர்த்துறாரு, இல்ல இந்த தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அந்த கிருபை அவனோடு கூட இருக்கிறது. இப்ப பாருங்க, இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அதே அதிகாரத்துல எத்தனையோ ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கறான், கடைசியில் என்ன நடக்குது பாருங்க.
ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து
ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதிற்கு பயந்து
தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம்
நான் தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம்
தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தான்.
தாவீதிற்கு, வசனம் சொல்றது பயம்தான் ஓகே, ஆனா உயிரோடு இருந்த நாள் வரைக்கும் தாவீதுக்கு என்னவா இருந்தாரம்மா? சத்துருவா இருந்தார். ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, நாம் நேசிக்கிற மனிதர்கள் எல்லாருமே நம்மளை நேசிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. தாவீது சவுலை நேசித்தார். சவுலை நேசித்தாரா இல்லையா? அவர் சொல்றாரு, எல்லாம் கூட இருக்கவங்க சொல்றாங்க, இந்த சவுல் தான் இவ்வளோ பிரச்சனை பண்றானே, பேசாம இந்த சவுலை என்ன பண்ணிடலாம், என்ன பண்ணிடலாம், கொன்று போட்டுடலாம். நம்ம கூட இருக்க எல்லாரும் சொல்றாங்க, தாவீது கூட இருக்க படையை சொல்றாங்க, சவுல் தான் கத்தை தூக்கி எறிஞ்சிட்டாரு, பேசாம அவனை என்ன பண்ணிடலாம், கொன்று போட்டுடலாம். ஆனா தாவீது சொல்றாரு, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் உன் கையை போடாதே. தாவீது குழந்தை பெரிய குவாலிட்டி அதுதான். இவன் மேலே கர்த்தருடைய அபிஷேகம் இருக்குதுன்னு தெரிஞ்சு அவர் சொல்றாரு, அபிஷேகம் பண்ணப்பட்ட மேலே உன் கையை போடாத. அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அந்த சவுல் அவன் இன்னைக்கு கர்த்தர் தூக்கி எறிஞ்சிருந்தாலும் அந்த மனுஷன் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அல்லேலூயா. அந்த மனிதர் ராஜாவா இன்னைக்கு இல்லாமல் இருந்தாலும் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவர்கள் மேல நம்ம கை போடுவதற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி பயத்தோடு கூட தேவன் ஏற்ற நேரத்துக்காக தாவீது காத்து கொண்டிருந்தான். ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, நாம் நேசிக்கிற எல்லாருமே நம்மளை நேசிக்கணும், நம்ம எதிர்பார்க்க கூடாது. தாவீது சவுலை நேசித்தான் தான், தாவீது கோலியாத்தை நேசித்தான் தான். ஆனா பாருங்க, தாவீது தன் சகோதரர்களை நேசித்தான் தான், தகப்பனை நேசித்தான் தான், குடும்பத்தை நேசித்தான் தான், மனிதர்களை நேசித்தான் தான். ஆனா உலகமோ தாவீதை பகைத்தது. ஒண்ணு புரிஞ்சு கொள்ளுங்க, ஓ மேல கர்த்தருடைய கிருபை அபிஷேகம் இருக்குமானால் உலகம் உங்களை பகைக்கும், உலகம் உங்களை நெருக்கும். காரணம் இல்லாம நீங்க பகைக்கப்படுவீங்க, காரணம் இல்லாம நீங்க வெறுக்கப்படுவீங்க, காரணம் இல்லாம நிந்திக்கப்படுவீங்க, காரணம் இல்லாம குற்ற சொற்கள் உங்களை குறித்து சொல்லுவாங்க. காரணமே இல்லாம எந்த தப்புமே பண்ணாம உங்க மேல சில நீப சொற்களை நீங்க கேட்பீங்க. அல்லேலூயா. ஆனா ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, தாவீது மேல பல நீப சொற்கள் இருந்தது, தாவீது குறித்து பல வார்த்தைகள் சொன்னார்கள். ஆனா தாவீதின் மேலோ தாவீதுக்கு கொடுத்த கிருபை இருந்து கொண்டே இருந்தது. அல்லேலூயா. உலகத்தில் அவனுக்கு எது இல்லை என்றாலும் அவனுக்கு ஒரே ஒரு விசுவாசம் என்னன்னா, கர்த்தர் என்ன அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், கர்த்தர் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறார். அது சாதாரணமாக அல்ல, தாயின் கருவில் உருவாகும் முன்பதாகவே என்ன ஒருவர் பெயர் சொல்லி அரைச்சிருக்கிறார். ஆமென். அவ இன்றைக்கு ஒண்ணே ஒன்று சொல்லுகிறேன், உங்க மேல கர்த்தருடைய கிருபை இருக்குமானால் உலகத்தில் எந்த ஒரு காரியம் நம்மளை கைப்பிடிக்கவில்லை என்றாலும் கரம் பிடித்த கர்த்தருடைய கரம் நம்மளை நடத்தி செல்ல அது போதுமானதா இருக்கிறது. ஆமென். ஒரே ஒரு வசனத்தை கூட எடுத்து வாசித்து நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் அதிலே மூன்றாவது வசனத்தை ஒருத்தர் வாசிப்போமா? சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மூன்று.
என்னை விழுங்க பார்க்கிறவர்
என்னை விழுங்க பார்க்கிறவர்கள் என்னை நிந்திக்கையில்
என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை
அவர் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார்.
தேவன் தமது கிருபையையும்
நல்ல கவனிங்க, தேவன் தமது கிருபையையும்
தமது சத்தியத்தையும்
தமது எதை நம்மளை ரட்சிக்க எதை அனுப்புறாரமா? அவர் சொல்லல தேவ தூதனை அனுப்புவேன்னு சொல்லல, நான் பெரிய பட்டயத்தை ஈட்டி அனுப்புவேன்னு சொல்லல. என்ன சொல்றாரு? அவர்களை ரட்சிக்க அவருடைய கிருபையை அனுப்புவார். ஆமென். சத்தம் ஒரு ஆமென். அவ எத்தனை பேர் இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்துல சத்துரு என்னை குறித்து என்ன திட்டம் போட்டாலும், பிசாசு எப்படிப்பட்ட நிலைமையில கொண்டு போக வச்சு நினைச்சாலும் அவருடைய கிருபை எனக்காக அனுப்புவார். கர்த்தருடைய கிருபை எனக்காக வானத்திலிருந்து இறங்கி வரும். கர்த்தருடைய கிருபை எனக்குள் இருக்கிறதுன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை எனக்கும் கொடுக்கப்படும். தாவீது எப்படிலாம் தப்புவிக்கப்பட்டானோ, தாவீது எப்படிலாம் நெருக்கத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டானோ, அந்த நிலைமையிலிருந்து மாற்றப்பட்டு உயர்த்தப்பட்டானோ, அதே போல தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையை எனக்கும் என் வாழ்க்கையில் இருக்க எல்லா மனிதர்களுக்கும் கர்த்தர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். சத்தம் ஒரு ஆமேன். சொந்த பிள்ளையே அந்த தாவீதை கொல்லும்படியா வந்துச்சு. யாரு? யாரு பாஸ்? தாவீதுடைய பெற்ற சிம்சோனா? அப்சலோம். தாவீது பெற்ற பிள்ளை அப்சலோம். அப்சலோமே பண்ற என்ன பண்றாரு? தன்னுடைய இந்த ராஜ சீட்டுக்காக ஆசைப்பட்டு அந்த அப்பாவை கொல்வதற்காக சொந்த பிள்ளையே வந்தான். ஆனா பாருங்க, அவன் சாகும் மட்டும் கர்த்தர் அவன் மேல கிருபை வச்சிருந்தார். அல்லேலூயா. ஒன்ன புரிஞ்சு கொள்ளுங்க, கர்த்தர் ஒரு மேல ஒருத்தர் மேல கிருபை வச்சிருந்தார் அப்படின்னா அவனுக்காக பூமியே கர்த்தர் ஒரு அசை அசைப்பார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் ஒருவர் மேல அந்த கிருபையை வச்சிருக்காருன்னா அவனுக்காக கர்த்தர் சகலவற்றையும் அவன் கையில கொண்டு வருவார். கர்த்தர் ஒருத்தர் மேல கிருபை வச்சிருந்தாருன்னா அவனுக்காகவே பூமி இன்னொரு தடவை எக்ஸ்ட்ரா சுத்த வைப்பார் கர்த்தர். அல்லேலூயா. சத்தம் ஒரு அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் அவன் மேல கிருபை வச்சிருந்தாருன்னா கால சூழ்நிலைகளை அவனுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆமென், ஆமென், அல்லேலூயா. அப்ப எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்திலே கர்த்தருடைய கிருபை என் கூட இருக்கிறது. ஆமென். எது எனக்கு இல்லாமல் இருந்தாலும், இந்த மாதத்தில் பலதனை இழந்திருந்தாலும், இந்த ரெண்டு இந்த பிப்ரவரி மாதத்துல அப்பாவுடைய கிருபை என் கூட இருக்க போகுது. ஆண்டவருடைய கிருபையுள்ள கரம் என் கூட இருக்க போகுது. அந்த நிச்சயமான கிருபையை எனக்கு நித்திய உடன்படிக்கையா இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் ஏற்படுத்த போகிறார். ஆமென். இந்த மாதத்துல தாவீது எப்படிலாம் நடத்தினாரோ, ஆச்சரியமான பாதைகள் நடத்தினாரோ, ஆடு மேய்த்த சிறுவன் அரசனாய் மாற்றப்பட்டாரோ, அதே போல என்னுடைய நிலைமை இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நிலைமையில ஒரு படியை கர்த்தர் உயர்த்த ஒரு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். இந்த இந்த மாதத்துல ஒரு படியை நான் மேலே போக போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு படி நான் மேலே எழும்பி போக கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்ட போகிற அந்த ப- படி எழும்பி போவது என் பலத்தினால அல்ல, அவர் என் மேல கிருபையை வச்சிருப்பதனால தான் இந்த மாதத்துல என்ன பண்ண போகிறேன்? எழும்ப போகிறேன். ஆமென். எழும்ப போகிறேன். எழும்ப என்னால் அல்ல, எழுப்புகிற தேவன் என்னோடு கூட இருப்பதினால் நான் எழும்ப போகிறேன். ஆமென். இந்த மாதத்தில் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் எழும்பி பிரகாசிக்க போகிறேன். கர்த்தர் என்னுடைய சுடராய், கர்த்தர் என்னுடைய சூரியனாய். வசனம் சொல்லுது, இனி உனக்கு சூரியனும் இல்லைன்னா பரவாயில்ல, சந்திரனும் இல்லைன்னா பல நேரங்களை யோசிப்போம், இது இல்லைன்னா என்ன என்னால் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாதே. இது இந்த சூரியன் இல்லைன்னா வாழ முடியுமா சொல்லு? சூரியன் இல்லைன்னா வாழ முடியுமா? சந்திரன் இல்லைன்னா வாழ முடியுமா? வாழ முடியுமா முடியாதாங்க? இப்போ சொல்றாரு பாருங்க கர்த்தர், சூரியனே உனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, சந்திரனே உனக்கு இல்லைன்னா பரவாயில்ல, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். ஆமென். இந்த வார்த்தை எவ்வளோ வல்லமையுள்ள வார்த்தை பாருங்க. உனக்கு சூரியன் பாதுகாப்பு இல்லைன்னா பரவாயில்ல, உனக்கு சூரியன் வெளிச்சம் தரமாட்டேன்னு மறைச்சு கொண்டாலும் பரவாயில்ல, சந்திரன் உனக்கு இரவு நேரத்தில் வெளிச்சம் தரமாட்டேன்னு மறைச்சு கொண்டாலும் பரவாயில்ல, கர்த்தருடைய கரம் உனக்கு நித்திய வெளிச்சமாய் உன்னை தாங்கும்.
ஆமென். எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்திலே எது இல்லைனாலும் கர்த்தருடைய கரம் எனக்கு உதவி செய்யும். எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புவார். ஆமென். வானத்தின் வாசல்களை எனக்கு கர்த்தர் திறப்பார். என்னைக்கு நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, வாசல்கள் அடைப்பட்டாதான் பரலோகத்தின் வாசல்கள் திறக்கப்படும். வாசல்கள் அடைப்படுவது குறித்து கவலைப்படாதீங்க. வாசல்கள் அடைக்க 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 தான் பரலோகத்தில் திறக்கப்படும். ஆமென். வாசல்கள் அடைப்பதை குறித்து கவலைப்படாம கர்த்தர் எனக்காக பரலோகத்தின் பொக்கிஷங்களை கொடுக்க அவர் போதுமானவர் விசுவாசித்தீங்கன்னா இந்த மாதத்தில் பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். சத்தமோர் ஆமென். சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் ஆமென். ஆமென். நம்ம இருக்கிற முழங்கால் படியிட்டு நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த நாளில் நம்மளோடு கூட பேசியிருக்கிறார். சொல்லுங்க, இயேசுப்பா, தாவீதுக்கு அருளின கிருபையை எனக்கும் நீர் அருள போதுமானவர். தாவீதுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நீர் செய்து முடிக்க போதுமானவர். அந்த பாடல் வரிகள் வேத வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது அநேக சூழ்நிலைகள் வந்ததுக்கு அப்புறம் பயந்து நின்ற போது தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன், என் பிள்ளையாகி தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினீர், சொன்னதை செய்து முடித்தீர். இன்றைக்கும் ஆவியான சொல்லுகிற பயந்து போய் நிற்கிற தேவ பிள்ளையே, வாழ்க்கையில் இது நடக்குமா என்று எதிர்பார்த்திருக்கிற தேவ பிள்ளையே, என் தாவீதிற்கு நான் பொய் சொல்லேன், என் தேவ பிள்ளைக்கு நான் பொய் சொல்லேன். பொய் சொல்ல அவர் மனுஷன் நல்ல தேவ பிள்ளையே. இன்றைக்கும் அநேக வாக்குத்தத்தங்களும் நீ கேட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளையாக தாவீதுக்கு நான் பொய் சொல்வதில்லை, நான் பொய் சொல்லுவதில்லை. நீ கர்த்தரை நம்பி வாழ்கிற உன் வாழ்க்கையில கர்த்தர் பொய் சொல்லுவதில்லை. அவர் சொல்லி நிறைவேற்றாமல் இருப்பதில்லை. அவர் சொல்லி நிறைவேற்றாமல் இருப்பதில்லை. இன்றைக்கு நீ உண்மையை விசுவாசிப்பாயானால் தேவனுடைய மகிமையை நீ காணப்போகிறாய்.